வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி tamil படிக்கட்டும், தயார். நான் கேட்கிறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன்.
Sir
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது. சொல்லுங்க.
sir கேவி Tamil Nadu government கிடையாது சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்.
இப்ப இப்ப நியூ எஜுகேஷன் பாலிசியில
வரேன், ஒரு ஒருத்தர வர்றேன்.
இப்ப நியூ எஜுகேஷன் பாலிசி நீங்க தான் சொல்றீங்க tamil இப்ப தாய்மொழியா ப்ரமோட் பண்ண போறேன்னு சொல்றீங்க. இன்கேஸ் நீங்க கேவிலேயே உங்களால வந்து tamil டீச்சர்ஸ் ப்ரமோட், நீங்க உங்க ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே tamil டீச்சர்ஸ் இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே tamil டீச்சர்ஸ் இல்ல.
இல்ல பாஸ், நல்ல இல்ல இல்ல அண்ணே, ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
அப்ப தமிழ்நாடே tamil டீச்சர்ஸ் இல்ல
கேவிலையும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்ப கேந்திரிய வித்யாலயம் மூன்று மொழியை டீச் பண்ணணும், கேந்திரிய வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், Jawahar Navodaya வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், எல்லாத்துலயும் மூன்று மொழி டீச் பண்ணணும்.
Sir already
அதுல உங்களுக்கு மூன்றாவது மொழியாக கேந்திரிய வித்யாலயா தமிழகத்துல மூன்றாவது மொழியாக டீச் பண்ணா நாங்க தயார், ரெடி, நாங்க ரெடி, இல்லைன்னு சொல்லவே இல்லை,
சார். சார் இப்ப
sir K V central
தயார்னு சொல்றோம்.
பேசிக் இல்ல சார், இப்ப
கவர்மெண்டோட சார். அது ஸ்டேட் கேவி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது. ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க வந்து எந்த ரோலுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேவில ஆல்ரெடி மூணு லாங்குவேஜ் இருக்கு. இதுக்கே வந்து அன்பில் மகேஷ் லெட்டர் எழுதணும்.
அண்ணா எதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இங்க மட்டும் மாநில அரசை சார்ந்து பேசுவேன், இங்க நான் மத்திய அரசை சார்ந்து பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே கான்செப்ட் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இன்னும் நூறு கேவியை நான் கொண்டு வர விரும்புறேன். அன்பில் மகேஷ் அவங்க இடம் கொடுப்பாங்களா? இல்ல மத்திய அரசு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். ஊருக்கு ஒரு நியாயம், உலகத்துக்கு ஒரு நியாயம் இல்லை. எங்களுக்கு இன்னும் நூறு கேவி பள்ளி தமிழ்நாட்டுக்கு வேணும். எங்களுக்கு ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி நூறு தமிழ்நாட்டுக்கு வேணும். ஏழை மக்கள் இலவசமா படிக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பாரா?
Okay okay
ரெண்டு ரெண்டு கேள்வி சமமா கேட்கிறேன். இல்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க.
இல்ல sir, இப்ப இப்ப அது.
sir, all over India கேவில எத்தனை tamil டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் tamil படிக்கிறாங்க ஆல் ஓவர் INDIA ல?
அண்ணே, நான் அமைச்சரானதுக்கு அப்புறம் இந்த கேள்வி சொல்றேனே. தனி மனிதனாக அவங்ககிட்ட இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களால இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு ஒரு தரவு கொடுக்க முடியல. தனி மனிதனாக இவ்வளவு தரவு உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார் உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு சார்.
சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. கவர்மெண்ட்ல அங்கம் இல்லையா? கவர்மெண்ட்ல அங்கமா? நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டிடியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா?
சார் நீங்க கேட்டா கொடுப்பாங்க சார்.
எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா? நான் கேட்க மாட்டேன், அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். நீங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாம் public information document. Joseph Vijay is a public document. ஐம்பத்தி ஆறு லட்சம் is a public document. நான் மாநில தலைவராக இருக்க என் பவரை மிஸ்யூஸ் பண்ணி எம்ஹெச்ஆர்டிக்கு ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுங்க, நான் கேட்க மாட்டேன். நீங்க வேணா பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன். நான் பண்ணணும்? நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு. இது ANNAMALAI கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்க கேட்கிற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கள தரவு கொடுக்க முடியலையே. ANNAMALAI சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன்.
சார்.
நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. முப்பது லட்சம் இல்லையா? சரி, இருபத்தி ஒன்பது லட்சம்.